Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் திவாகர் பண்ண ஆக்ஷனால பார்வதி கடுப்பாகிட்டு செருப்பை காமிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. அப்படி என்ன திவாகர் பண்ணாரு? ஸோ திவாகரோட எல்லை மீறல் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கு அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்வதி இன்னும் காண்டா இருக்காங்க ரம்யா மேல. ஏன்னா ரம்யா அந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசினதால. அடுத்து பார்வதி விசஸ் கமருதீன்குள்ள என்ன நடக்குது, அப்புறம் அன்அபிஷியல் ஓட்டிங்ல சில சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் விஜய் பார்வதி அவங்களோட ஸ்டோரி சொன்னாங்கல்ல, ஸ்டோரி சொல்றதுக்கு முன்னாடி அங்கே போய் ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்ப என்ன பண்றாரு உடனே திவாகர் என்ன சொல்றாருன்னா, நான் பாருவை போயிட்டு கல்யாணம் பண்ண போறேன், அடுத்த வாரம் நான் சூப்பர் டெலக்ஸ் போயிட்டு வெளியே வந்துட்டு இல்லை அங்கே பாரு வந்தா நான் பாரு கூட ஜாலியாக என்ஜாய் பண்ண போறேன், இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்றத சொல்றாரு. உடனே அண்ணன் நான் தங்கச்சினன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஓகே, இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு நான் மதுரையில போயிட்டே பொண்ணு கேட்க போறேன், இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே பார்வதி ஒரு குண்டூசி கூட உனக்கு பேராது, ஒரு குண்டூசி கூட நான் தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. இவர் பார்வதி கிட்ட வரும்போது இப்படியே சாயிருது, இந்த மாதிரி போறாரு. இன்னொரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாரு, ஃபிளையிங் கிஸ்டான் இப்படி கொடுக்குறாரு. அது கொடுக்கும் போகும்போது பார்வதி காண்டாயிட்டு செருப்பு காமிச்சிட்டாங்க. லிட்டரலா செருப்பை தொட்டி என்ன இங்க பாத்துங்கன்னு பாத்துங்கன்ற மாதிரி சொல்லிட்டு காமிக்கிறாங்க. ஸோ நேத்து தான் சபரி வந்து ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாதையா, இது தப்புயா, இது வந்து உனக்கு ஃபன்னு ஜோனுன்றதால நீ பண்ற, அது வேற மாதிரி மாறும்னா சொன்னாவே கேட்க மாட்டேங்கிறார், சொன்னாவே கேட்க மாட்டேங்கிறார். அந்த அளவுக்கு தான் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் திவாகரோட ட்ரூ கலர்ஸ் கம்மிங் அவுட் அப்படின்றது பார்க்க முடியுது. எத்தனை நாள் இது ஃபன்னா இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். நேத்தே ரெண்டு வாட்டி சபரி சொன்னியும் கேட்காம திரும்ப திரும்ப பண்றது, அதுக்கான கான்சிக்வன்சஸ் என்ன வருதோ அதை அவர் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதான். எல்லார்கிட்டையும் இந்த வீட்டுல கல்யாணம் பண்ணிக்கலாமான்றதை எல்லார்கிட்டையும் கேட்டிருக்காரு. அதுல கனி அக்காவை தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் கேட்டாரு போல இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்குது இவர் பண்ற ஆக்டிவிட்டிஸ். இதை குறைக்கலன்னா அவளுக்கு வெளியே டேமேஜ் அதிகம் அப்படின்றது தான். அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிறார் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து இன்னொரு பக்கம் பார்வதியும் திவாகரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா ரம்யா ஜோ ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. என்னன்னா, ஸோ பார்வதிக்கும் வியானவும் அங்கே சண்டை போட்டிருப்பாங்க. அப்போ வந்து ரம்யா ஜோ வந்துட்டு போனாலாம், இப்போ நீங்க இந்த விஷயத்த பண்ணலைன்னா நாங்கள் சாப்பிட மாட்டோன்ற மாதிரி சாப்பாடு கேம் எடுத்துன்னு வந்து அங்கே போடுவாங்க. ஏய் நீ வேற வேற ஆளு கம்முன்னு போ, உனக்கு ஆனவனா சாப்பாடை தூக்கிட்டு வந்துருவீங்க, நான் வந்து சாரி கேட்கணும், நான் இதை பண்ணாதான் சாப்பிடுவீங்கன்ற மாதிரி போராட்டம் பண்ணுவீங்களா, இதுன்னா அது கதையா, இது கிளம்புன்ற மாதிரி ரம்யா ஜோ கிட்ட அவங்க பேசியிருப்பாங்க. ஏன்னா ரம்யா ஜோ என்ன சொல்லிருன்னா, இவங்க வேலை பண்ணாம நாங்கள் சூப்பர் டெலிக் சாப்பிட மாட்டோன்ற மாதிரி ஒரு ஸ்கோரிங் எடுத்துன்னு வரும்போது இவங்க இப்படி பேசிடுவாங்க. ஓகே, ரம்யா ஜோ பேச இவங்க பேசுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் முடிஞ்சிட்டு இருக்கும். ஆனா பார்வதி ரம்யா ஜோ பக்கம் போகக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்காங்க. ஏன்னா ரம்யா ஜோ எந்த அளவுக்கு வேணா இறங்கி அடிப்பாங்க, நம்ம போய் வாயை கொடுத்து புண்ணாக்கி கூடாதுடா அப்படின்ற மாதிரி பேக் அடிச்சுட்டு சைலண்ட் ஆயிட்டாங்க. அப்படியே ஜாடமாடியா பாசிட்டு அவகிட்ட பேச வேணாம் ஜாடமாடியா பேசிட்டு அப்படியே ரெஸ்ட் ரூம் பக்கம் போனவொடனே வந்துதான் பாரா, நீ தைரியம் தான் என் கூட வந்து பேசி பாரு, அப்புறம் உனக்கு இருக்குன்ற மாதிரி ரம்யா ஜோ வேற அதை அப்படியே எடுத்துன்னு வந்து திவாகர் கிட்ட சொல்றாங்க.
ஆனா அவகிட்ட பேச போனா எனக்கு தைரியம் இருக்கு சண்டை போறதுக்கெல்லாம், ஆனா இதுக்கப்புறம் நான் அவகிட்ட போனா நமக்கு ஒரு வரமுறை இருக்குல்ல, பார்த்து பேசணும் இருக்குல்ல, அவ டப்புன்னு கீழே போயிட்டு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விட்டா நம்மளோட மரியாதையும் கெட்டு போயிடும், நம்மளோட நிதானம் இதெல்லாம் வந்து போயிடும், அது என்னால முடியாது. ஸோ அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் கீழே இறங்க வேணான்றது தான் அவங்கள பார்த்து நான் அவாய்ட் பண்ணிட்டு வரேன், அதுதான் எனக்கு நல்லதா தோணுது, இதுவா இருக்குன்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, அது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, ஓகே விட்டுரு, பிரச்சனை இல்லை. இன்னொரு பக்கம் கெமியை பத்தியுமே பேசுறாங்க பார்வதி. என்னன்னா கெமி இன்னும் பகையை மறக்கலனே, இன்னும் அந்த பகையை வச்சுக்கிட்டே இருக்கா, என்ன தோப்புக்கரணம் பண்றதை போட்டு குத்துட்டா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா என்னன்னா மைக்கு போடலன்னா ஒழுங்கா போடலன்னா பக்கத்துல இருக்கவங்க சொல்லலாம் அப்படின்ற ரூலை போட்டுருந்தாங்க. பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் 10 இல்ல 15 தோப்புக்கரணம் போடணும், இதுதான் ரூலு. இதை வீட்டுல இருக்க அனைத்து மெம்பர்ஸுமே ஃபாலோ பண்றாங்க. குறிப்பா கேப்டன் தான் அதிகமா தோப்புக்கரணம் மைக்கு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5-6 வாட்டி கேப்டனே போட்டிருப்பாங்க தோப்புக்கரணம். அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இதுல அந்த ஒரு பர்டிகுலர் நபருக்கு மட்டும் எக்ஸ்பிரஷன் கொடுத்தா தப்பு இல்லை. பார்வதி கிட்ட சொல்றாங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் போது கெமி சொன்னது தப்பா போச்சுன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தோப்புக்கரணம் போட்டாங்க. என்ன தோப்புக்கரணம் போட வைக்கிறதுக்காக எப்படிலாம் பண்றான்ற மாதிரி சொல்றாங்க. தோப்புக்கரணம் போட வைக்கிறதுக்காக பண்ணல, பிக் பாஸ் ஷோல மைக்கு முக்கியம் அப்படின்றது பிக் பாஸ் எச்சரிச்சார், அது கேப்டன் ரூலை போட்டாங்க. அதை அழகா கனி கன்வே பண்ணி போட வச்சாங்க. ஆனா அது பார்வதி புரிஞ்சுக்கல, அது இன்னும் பகையா இருக்கா, நல்லா மறந்துட்டு அவன் இன்னும் பகையா இருக்கா, கரை கரதான்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசுறாங்க. அடுத்ததா கனி, ஆதிரை, எஃப்ஜே மற்றும் கிமி இவங்க 4 பேருமே ஒரு கூட்டணியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் லீடர் வகையில வந்து ஒரு ரூட்ல போயிட்டு இருக்காப்புல சபரி, அது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலன்ற மாதிரி சபரியை பத்தி சோ எப்பவுமே பின்னாடி பேசுவாங்களே பார்வதி, அதே ஊர்கெழவி பேச்சு தான் திரும்ப பின்னாடி வந்து இதை ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்ததாக சாப்பிட போகும்போது ஒரு பக்கம் பார்வதி விசஸ் கமருதீன் பேசும்போது ஃபுல்லா Double Meaning. அது ஐ மீன் சாப்பாடை பேஸ் பண்ணி இன்னொரு விஷயத்த கனெக்ட் பண்ணி பேசுறாங்க. அது எதுவா இருக்கும்னு நீங்க நினைச்சுங்க. அது பார்க்கும்போது நமக்கு என்னையா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. உருப்பிட்டா மாதிரி தான் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு பார்வதி தரப்புல இருந்து. ஓகே, அடுத்து அன்அபிஷியல் ஓட்டிங் அனலைசிஸ்ல வேற மாதிரி நேத்துல இருந்து சரி இன்னைக்கும் சரி ஒரு பக்கம் டாப்ல இருக்காங்க. டாப்ல வியானா 26.78, 34,785 வாக்குகள். எங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவ்வளவு வாக்குகள். ரெண்டாவது இடத்துல பிரவீன் 14.47, 18,000 வாக்குகள். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 12% டிஃபரெண்ட், 16,000 டிஃபரன்ஸ் இருக்கு. பிரவீனுக்கும் ஓரளவுக்கு ஓட்டுகள் விழுந்திருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னைக்கு அவரோட ஸ்டோரி வேற ஆட் ஆச்சு இல்லையா? மேபி இன்னைக்கு வந்து வியானாக்கும் நிறைய பிளஸ் இருக்கு. இன்னைக்கு எபிசோட் டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா வியானாக்கு நிறைய பிளஸ் இருக்கு. பிரவீனுக்குமே அவர் ஸ்டோரி கேட்டு அது பெரிய லென்த் ஸ்டோரி தான், பட் அது கட் அண்ட் ஷார்ட்டா போயிட்டு எவ்வளவு கிறிஸ்பா போய் மக்கள் மனதில் கனெக்ட் ஆகுது, ஃபீல் ஆகுதுன்றதை பொறுத்து தான் ஓட்டு ஏறுறதும் இறங்குறதும். மூணாவது சுபிக்ஷா 13.75, 17,000 வாக்குகள். கிட்டத்தட்ட இவருக்கும் பிரவீனுக்கும் சுபிக்ஷாவுக்கும் 1000 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கு. நீயா நானா போட்டி போட்டு பாத்துடலாமா அப்படின்ற மாதிரி இருக்கு. பார்ப்போம் யாருன்றது. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல சுபிக்ஷாக்கு அந்த அளவுக்கு ஸ்கோப் இருக்குமான்னு தெரியல, பட் வெயிட் பண்ணி பார்த்தா தெரியும். கலை 12.39, 16,000 வாக்குகள். கலைக்கு வந்து இன்னைக்கு நிறைய பர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த கரகாட்டம், அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த டீமை கூப்பிட்டு சில பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணியிருந்தார் லைவ்ல. ஸோ கொஞ்சம் ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிருக்கார் கலைன்றது பார்க்க முடியுது. பட் இந்த ஆக்டிவ்னால ஓட்டு கன்வெர்ட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா டவுட் தான். பட் ஏன்னா இது எபிசோட்ல டெலிகாஸ்ட் ஆனால் கன்வெர்ட் ஆகலாம். பட் அந்த திருக்குறள் இந்த மாதிரி பேசுனதுல கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தோணுது. அடுத்து துஷார் 11.66, 15,000 வாக்குகள். கலைக்கும் துஷாருக்கும் ஒரு 1000 ஓட்டுகள் தான் டிஃபரன்ஸ் லிட்ரலி. ஸோ ஆக மொத்தத்தில் துஷாருக்கும் கலைக்கும் டஃப் ஃபைட் போகுது, மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. துஷார் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி எனக்கு பெருசா வீட்டுக்குள்ள என்ன பண்றாருன்னு தெரியல. எப்படியா அவ்வளோ ஓட்டு வருதுன்றதும் எனக்கு ஷாக்கிங்காக தான் இருக்கு. It was shocking surprise. அடுத்து டேஞ்சர் ஜோன் என்று அழைக்கப்படும் இடத்தில் 3 பேர் இருக்கிறார்கள். ஆனா நேத்து நான் சொல்லிட்டு இருந்தேன் இந்த 4 பேருக்கு தான் பாசிபிலிட்டி அப்படின்ட்டு. பட் எனக்கு என்னமோ இந்த வாரம் என்ன தோணுதுன்னா ஒரு ஃபீமேல் எலிமினேட் ஆக போறாங்கன்ற மாதிரி கிளியர் கட்டா தோணுதோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ரம்யா 7.85, 10,000 வாக்குகள். ஓகே, 10,117 ரம்யா. ஜோ இன்னைக்கு உங்களுக்கு எபிசோட்ல ஸ்கோப் இருக்கான்னா இன்னைக்கும் ஒரு ஃபீல் பண்ணி பல விஷயங்கள்லாம் ரிலேஷன்ஷிப்லாம் வேணான்னு பேசினாங்க. ஆனா திரும்ப அந்த ரிலேஷன்ஷிப்ல ஒன்னு இப்படி இரு, இல்ல அப்படி இரு, ரெண்டாம் கட்டமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் தான். அடுத்து அரோரா 6.71, 8700. அரோரா நேத்தோட காணாம போயிட்டாங்க. இன்னைக்கு எபிசோட்லயும் பெருசா ஸ்கோப் இருக்கான்னு நினைக்கிறேன். மேபி திவாகர் கூட பண்ண ரீல்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணா வருமா அப்படின்றது தெரில. லைவ்ல இருக்கும், ஆனா எபிசோட்ல வராதுன்னு நினைக்கிறேன். 6.71. ஸோ ரம்யாக்கும் இவங்களுக்குமே ஒரு 1200 1300 டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம், மாற்று கருத்துக்கள் இருக்கு. அடுத்து ஆதிரை 6.39, 8200 8300 வாக்கள். இன்னைக்கு எபிசோட் டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா ஆதிரைக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகாது, கொஞ்சம் டீக்ரேட் வேணா ஆகலாம், கீழே வேணா போகலாம் அப்படின்றதான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி சில சம்பவங்கள் வீணான பாயிண்ட் மேல பாயிண்ட் அடிச்சு விட்டுருக்காங்க. அது ஆதிரைக்கு ஒரு டிராபேக்காக தான் போகும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரம்யா ஜோ, அரோரா மற்றும் ஆதிரை இந்த 3 பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. இந்த 3 பேர்ல யார் இந்த வாரம் எலிமினேட் ஆக போறாங்கன்றது வெயிட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த 3 பேர்ல யார் எலிமினேட் பண்ணாலும் ஓகே தான், அதுல ஓகே. பட் எனக்கு அரோரா இல்ல ஆதிரை போனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்ன்றது என்னோட ஃபீலிங். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. Bye guys.